வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் அதில் ஏராளமான தில்லுமுள்ளு நடைபெறுவதாக தெரிகிறது. ஆளும் கட்சியினர் தில்லுமுள்ளு ஏதும் இதில் நடக்கவில்லை என்று உறுதியாக அவர்கள் நம்பினால் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த தில்லுமுள்ளுவையும் இன்றைக்கு அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வடமாநிலத்தவர்கள் இங்கே வாக்காளர்களாக உடனடியாக சேர்ப்பதற்குரிய முயற்சிகள் நடக்கின்றன என்கிற தகவல்கள் வெளியாகின்றன. முதல்வர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு இருந்தா வந்து விவாதமே இல்லாமல் எல்லா மசோதாக்களையும் நிறைவேற்றணும்னு கிரண் ரிஜிஜு வந்து பேசியிருக்காரு.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரில் தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது பீகாரிலே. அதில் ஏராளமான தில்லுமுள்ளு நடைபெறுவதாக தெரிகிறது. குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவது, வெளிமாநிலங்களிலிருந்தும் பீகார் மாநிலத்தில் வாக்காளர்களாக பலரை சேர்த்து அவர்களை வாக்களிக்க செய்வது, ஏற்கனவே இப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது என்கிற குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும், குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் யாவும் வலியுறுத்தி வருகிறோம். இதனை நாடாளுமன்றத்தில் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் தொடரில் தொடக்கத்திலிருந்தே இதை விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் ஆளும் கட்சி அதை ஏற்க மறுக்கிறது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறோம். அவர்கள் அதை ஏன் விவாதிக்க தயங்குகிறார்கள்? தமிழ்நாட்டிலும் அப்படி செய்வதற்கு சில முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்கிற தகவல்கள் வெளியாகின்றன. இந்தியா முழுவதும் இதை அவர்கள் நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு சார்பாக செயல்படுவது ஜனநாயக விரோதம். தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை இதனால் சிதைகிறது, சிதறுகிறது. எனவே ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் ஆளும் கட்சியினர் தில்லுமுள்ளு ஏதும் இதில் நடக்கவில்லை என்று உறுதியாக அவர்கள் நம்பினால் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கை.
நாடாளுமன்ற கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சில தொகுதிகள் வந்து மோசடி நடைபெற்றிருக்கு, அது வந்து ஆதாரத்தோட நிரூபிப்புன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அப்பயே வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்களுக்கு பாஜக ஆதரவாக இருந்திருக்கணும்.
அதான் இப்போ நான் சொன்னேன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலேயே தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறது என்ற சந்தேகம் வலுத்திருக்கிறது. அவர்கள் சுதந்திரமாக இயங்கவில்லை. பாஜகவின் முழுமையான கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையம் சிக்கியுள்ளது. எந்த தில்லுமுள்ளுவையும் இன்றைக்கு அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். பீகாரில் இதை ஒரு பரீட்சார்த்தமாக அவர்கள் வெளிப்படையாக செய்கிறார்கள். சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையாகவும் இது இருக்கிறது. வாக்காளர்களாக இருப்பவர்கள் தாங்கள் இந்த நாட்டின் குடிமகன் என்பதை ஆதாரத்தோடு உறுதிப்படுத்திய பிறகுதான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும் என்கிற ஒரு நடவடிக்கையையும் இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது மிகுந்த ஆபத்தானது.
திமுக கூட்டணியில் உள்ள எம்பிங்களை வந்து அமைச்சரவை பதவி தரோம், நீங்கள் பிஜேபிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அழைப்பு விடுறதா ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி அழைப்பு வந்திருக்காங்க?
அந்த மாதிரி எதுவும் தெரியல.
அப்படி வந்தா போவீங்க. திமுக கூட்டணியில சலசலப்பு இருக்கு, அந்த கட்சியிலேருந்து சில கட்சிகள் எங்க கூட்டணிக்கு வருவாங்கன்னு வந்து பிஜேபி ஏடிஎம்கே எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து ஓபிஎஸ் வெளியேறி இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு கூட்டணியாகவே இன்னும் உருவாகவில்லை. அதிமுக பாஜக இரண்டு கட்சிகள் இணைந்திருக்கின்றன, அவ்வளவுதான். அவர்களுக்கிடையிலேயும் இன்னும் ஒருமித்த ஒரு கருத்து உருவாகவில்லை. திமுக கூட்டணியில் சலசலப்பு, அவர்கள் சிதறப்போகிறார்கள் என்ற தங்களின் ஆசையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினரும் பாஜகவினரும். ஆனால் அவர்களின் அணியிலே இருந்தவர்கள், ஆதரவாக இருந்தவர்கள் தொடர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்த நிலையில் அவர்களே வெளியேறுகிறார்கள் என்றால் அந்த கூட்டணியின் உறுதிப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ஆனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சியும் வந்து கொள்கை இருக்குது. ஆனால் திமுக கட்சி வந்து கொள்கை இல்லை. அந்த இதில் வந்து கூட்டணியில் இருக்கணும், கொள்கை இல்லாதவங்க தான் இருக்குன்னு சொல்லி இபிஎஸ் குற்றம் சாட்டிருக்காங்க.
அவர் தொடர்ந்து அதை சொல்லிட்டு இருக்கிறாரு. மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக வடமாநிலத்தவர்கள் இங்கே தமிழகத்தில் லட்சக்கணக்கானோர் வந்து தொழிலாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற சூழலில் அவர்களை இங்கே வாக்காளர்களாக உடனடியாக சேர்ப்பதற்குரிய முயற்சிகள் நடக்கின்றன என்கிற தகவல்கள் வெளியாகின்றன. எனவே இது குறித்து தீவிரமாக விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதல்வர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.